நெடு நேரம் கழித்து வீடு திரும்பினான் விவசாயி ஒருவன். ஏன் இன்று வீட்டுக்கு வர இவ்வளவு நேரம் என்று கேட்டாள் அவன் மனைவி. பெரிய குரு ஒருவர் வந்திருந்தார் என்றான் அவன். ஊரே அங்குதான் கூடியிருக்கிறது. அவர் பேச்சைக் கேட்க பெரிய பெரிய பிரபுக்கள் எல்லாம் திரண்டு வந்திருக்கின்றனர். இன்னும் கொஞ்ச நாளில் நாடே அவர் பின்னால்தான் போகும் போலிருக்கிறது. கவலைப்படாதீர்கள் என்றாள் அவன் மனைவி. இதற்கு முன்னால் எவ்வளவோ துன்பங்கள் ஏற்படவில்லையா? தைமூர், செங்கிஸ்கான், டூட்டகாமென் இப்படி எத்தனையோ பேர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றிய கடவுள் இப்போது மட்டும் நம்மை கைவிட்டு விடுவாரா என்ன? சர்வாதிகாரிகளும் கொடுங்கோலர்களும் இழைக்கும் தீங்குகளை விட மத போதகர்கள் என்ன பெரிய துன்பத்தை கொடுத்துவிடப் போகிறார்கள் என்பதற்காக கூறப்பட்ட கதை இது. தீயவர்கள் உடலை மட்டும்தான் துன்புறுத்துவார்கள். இவர்களோ மனதிலே குற்ற உணர்வை விதைத்து விடுகின்றனர். நாம் பாவிகள் என்றும் நம் மீது பாவத்தின் நிழல் படிந்துள்ளது என்றும் கூறி நாம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என இவர்கள் நமது செல்களின் மீதே ஆளுமை செய்ய துவங்கி விடுகின்றனர். முல்லா நஸ்ருதீன் அவர் மனைவி கூறினாள், அண்டை வீட்டில் ஊரார் எல்லோரும் கூடியுள்ளனர். வாருங்கள், நாமும் போய் அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வருவோம் என்று. எதற்கு என்றான் நஸ்ருதீன். அவர் ஹஜ் போய்விட்டு வந்திருக்கிறார். அவர்தானே ஹஜ்ஜை தேடிக்கொண்டு போனார். அவரை தேடிக்கொண்டு ஹஜ் வரவில்லையே என்றார் முல்லா. சூஃபிகளின் ஞான முறையை ஒட்டுமொத்த அறிவு என்றார் இத்ரீஸ் ஷா. இதை ஏற்றுக்கொள், அதை விட்டுவிடு என்றெல்லாம் அங்கு போதனைகள் செய்யப்படுவது இல்லை. உள்ளிருந்து கிளிர்ந்தெழும் அனுபவத்தையே அவர்கள் குறிப்பிட்டனர். உரமும் நீரும் வெளியிலிருந்து வரலாம். முளைத்து வளர வேண்டியது விதைதான். இங்கு நீதான் விதை, வீரியமுள்ள விதை, எங்கும் முளைக்கும் சாரமற்ற விதை. எவ்வளவு சத்தான உரமிட்டாலும் முளைக்காது. உன் மனம் வீரியம் வாய்ந்த விதையாக இல்லையேல் எதனாலும் உனக்கு பயன் இல்லை. எனவேதான் சூஃபிகள் மனதிற்கு முக்கியத்துவம் அளித்தனர். சூஃபிகளின் வாழ்வு முறை, தத்துவங்கள், கோட்பாடுகளை விளக்கும் வகையில் இருபத்தி ஐந்து நூல்களுக்கும் மேல் எழுதியுள்ளார் இத்ரீஸ் ஷா. அவரது த ஸ்பெஷல் இலுமினேஷன் உள்ளிட்ட பல நூல்கள் உலகம் முழுதும் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு லட்சக்கணக்கில் விற்பனையாகி சாதனை படைத்தவை. சூஃபி தத்துவத்தை விளக்கும் கதைகள் பலவும் இத்ரீஸ் ஷா நூல்களில் உண்டு. கப்பல் ஒன்று போய்க் கொண்டிருந்தது. அதன் மேல்தளத்தில் நின்றபடி பாதிரியார் ஒருவர் பார்த்து கொண்டிருந்தார். தூரத்தில் திட்டுப்போல் ஏதோ தென்பட்டது. கேப்டன், அது என்ன? பாதிரியாரின் கேள்வியை அடுத்து அங்கு வந்த மீகாமன் கூறினான். ஃபாதர், அது ஒரு குட்டி தீவு. ஆட்கள் யாரும் வசிக்காத இடம் அது. குடிநீர் தேவை என்றால் வேண்டுமானால் அங்கே போய் நிரப்பிக் கொள்ளலாம். மற்ற எதற்காகவும் யாரும் அங்கு போவது கிடையாது. அங்கு யாரும் வசிக்கவில்லையா? யாரோ மூன்று பேர் வசிக்கிறார்கள். அவர்களை காட்டுவாசிகள் என்கிறார்கள் சில பேர். கிறுக்கர்கள் என்கின்றனர் சில பேர். அவர்கள் ஞானிகள் என்றும் சிலர் சொல்கின்றனர். அவர்கள் என்ன மதம்? ஆவலாக கேட்டார் பாதிரியார். தெரியவில்லை. அவர்கள் வழிபாடு என்று ஏதாவது செய்கிறார்களா என்பதே சந்தேகம்தான். எனக்கு ஒரு படகு கொடு. நான் போதனை செய்து அவர்களை கத்தோலிக்கர்கள் ஆக்குகிறேன்.
கேப்டனுக்கு அதில் விருப்பமில்லை. எனினும் சம்மதித்தான். அவன் அளித்த ஒரு படகில் ஏறி தீவை சென்றடைந்தார் பாதிரியார். அங்கே மூன்று முதியவர்கள் வசித்தனர். இவரை அன்புடன் வரவேற்றனர். பழங்களும் நீரும் அளித்தனர். நீங்கள் எந்த மதம்? பாதிரியார் கேட்டார். மதமா? அப்படியென்றால்? வியப்புடன் கேட்டார்கள் அவர்கள். எந்த கடவுளை வணங்குகிறீர்கள்? அவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்? முதலில் கடவுள் என்றால் என்ன? பாதிரியார் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். கடவுள் இந்த உலகத்தை படைத்தவர். இந்த உலகை ஒருவர் படைத்தாரா என்ன? இவ்வளவு அஞ்ஞானிகளா இவர்கள் என்று அதிசயித்த பாதிரியார் கர்த்தர், சாத்தான், ஆதாம், ஆப்பிள் பழம் என்று விவரிக்க ஆரம்பித்தார். பின்னர் கேட்டார், நீங்கள் ஜெபம் செய்வதுண்டா? அது எதற்கு என்றார் ஒருவர். ஜெபம் என்றால் என்ன என்றார் இன்னொருவர். மண்டியிட்டு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுத்தார் இவர். எங்கே சொல்லுங்கள், பரமண்டலங்களில் உள்ள எங்கள் பிதாவே. மூவரும் கோரசாக அவர் சொன்னதை பின்பற்றி சொன்னார்கள். எனினும் அவர்கள் எதன் மீதும் முழுமையாக கவனம் செலுத்தவில்லை. எனவே அவர் சொல்வதை உடனுக்குடன் மறந்து போய்விட்டனர். ஆனால் சளைக்காமல் திரும்ப திரும்ப பாதிரியாரும் சொல்லிக் கொடுத்தபடி இருந்தார். மாலை ஆகியது. ஒரு வழியாக அவர்கள் ஜெபம் செய்ய கற்றுக்கொண்டனர். கடைசியாக மீண்டும் ஒரு முறை அதை சொல்லி சொல்லி சரிபார்த்த பாதிரியார் மன நிறைவுடன் அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். அவருடைய படகு கப்பலை அடையும் போது இருட்டிவிட்டது. பாதிரியார் ஏறிக்கொண்டதும் கப்பலின் நங்கூரம் உயர்த்தப்பட்டது. அப்போது தூரத்தே தண்ணீரின் மேல் ஏதோ அசைவு தென்பட்டது. அது என்னவென்று உற்று பார்த்தார் பாதிரியார். ஆம், அவர்கள் மூவரும் தண்ணீரின் மேல் ஓடி வந்து கொண்டிருந்தனர். ஓடி வந்து கப்பலின் கீழே வந்து நின்றவர்கள், நீங்கள் சொல்லிக் கொடுத்தது மறந்து போய்விட்டது, தயவு செய்து அந்த ஜெபத்தை மறுபடியும் சொல்லுங்கள் என்றனர். பாதிரியார் கண்களில் கண்ணீர் வழிந்தது. வேண்டாம், உங்கள் விருப்பப்படி இருங்கள், கடவுளும் அதையே தான் விரும்புகிறார் என்றார் கண்ணை துடைத்தபடி. உலகில் இரு, ஆனால் உலகிற்கு உரியவனாகி விடாதே என்பதுதான் சூஃபி பாதை. சூஃபிகளின் பாதை புலனறிவுக்கு எட்டாதது. அதனை பராக்கா என்கின்றனர். ஒவ்வொரு மனிதனும் ஒரு விதை போன்றவனே. தன்னை வெளிப்படுத்த தேவையான சத்துக்களை அந்த விதை எதிர்பார்க்கிறது. விதையாகவே உள்ளவை திரும்ப திரும்ப தோன்றிக் கொண்டே இருக்கும். முளைத்து வளர்ச்சி கண்டு முழுமை பெற்ற விதைகள் முழுமையாக பரம்பொருளுடன் ஒன்றிவிடும். தனது பிரதிபலிப்புகள் என்ற நூலில் இத்ரீஸ் ஷா இதனை விவரித்துள்ளார். சூஃபி ஞானி ஜலாலுதீன் ரூமியின் கவிதையை இத்ரீஸ் ஷா தனது சூஃபி வழி என்ற நூலில் நான் எதுவாக இருப்பேன் என்ற தலைப்பில் விவரித்துள்ளார். பிரபல எழுத்தாளர் லா ச ராமாமிர்தம் தமது ராக் விளம்பி அபிராமி என்ற கதையில் ஒரு கருத்தை கூறுவார். எனக்கென்று ஒரு கொள்கை உண்டு. வானத்தின் சிறிய மாதிரிதான் பூமி. வானில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கூடுதான். ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு கூடு சொந்தமானது. பூமியில் எத்தனை கோடி ஜீவன்கள் உண்டோ அத்தனை கோடி நட்சத்திரங்கள் வானில் இருக்கின்றன.
ஒவ்வொரு உயிரும் இறந்த பின் அதனதன் கூடுகளை சென்று அடையும். சிறிது காலம் அங்கே தங்கி ஓய்வெடுத்த பின்னர் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் பிறவி எடுக்க கிளம்பும். சூஃபிகளிலும் இதே போன்ற பல கருத்துகள் உண்டு. நாம் விண்ணிலிருந்து வந்தவர்கள், ஒரு குறிக்கோளுடன் உருவெடுத்தவர்கள். நீ இங்கு இருப்பது ஏன் என்று மறந்தனையோ என்று எழுதுகிறார் என் பி ஆர்ச்சர் தமது சூஃபி மைஸ்ட்ரி என்ற நூலில். நீ வானிலிருந்து வந்தவன், மீண்டும் அங்கே போகப் போகிறாய் என்கிறார் ஜலாலுதீன் ரூமி. அவரது வரலாற்றை எழுதியவர் அஃப்லேகி. அதன் பொருளே அவன் வானத்தவன் என்பதுதான். பழங்கால சூஃபி குரு நஜ்முதீன் குப்ரா என்பதன் பொருளே மகத்தான நம்பிக்கை நட்சத்திரம் என்பதுதான். ஹிலாலி கூறுகிறார், உனது வாழ்க்கை என்பது நீ உன் பயணத்தின் போது இளைப்பாறும் ஒரு இடம்தான். இன்னும் நெடிய பயணம் உனக்காக காத்திருக்கிறது. அது பற்றி அறிந்து கொள். காலம் அதிகம் இல்லை. சாமர்கண்டில் பிறந்த இத்ரிஷா இவரது கருத்தை சூஃபி கருத்தாய்வின் பிரத்யேக பிரச்சினைகள் என்ற தன் நூலில் எடுத்து காட்டியுள்ளார். சூஃபி ஞானி பயாசித்திடம் ஒருவன் சொன்னானாம், உங்களால் என் வாழ்க்கை வீணாகிவிட்டது. எதையும் தேடாதே, தானே வரும் என்றீர்கள். அதை கேட்டு நான் என் வாழ்நாளில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை வீணாக்கிவிட்டேன். எதையும் தேடாமல் விட்டுவிட்டேன். எதுவுமே வரவில்லை. பொன் வரவில்லை, பெண் வரவில்லை. எல்லோரும் இவற்றை தேடி பெற்றனர். நானோ கோட்டை விட்டுவிட்டேன். பயாசித் சொன்னார், நீ மௌனமாகவும் இல்லை, விருப்பமற்றும் இல்லை. பின்னோக்கி பார்த்தபடி இருந்தாய். ஒரு அழகான பெண் வீட்டுக் கதவை தட்டுவாள் என்று எதிர்பார்ப்புடன் இருந்தாய். கேளாதிருப்பவன் பெறுகிறான், கேட்பவனுக்கு கொடுக்கப்படுவதில்லை. உன் மனதால் சதா நீ கேட்டபடி இருந்தாய். சமகாலத்தவரான சூஃபி அப்துல் ஹமீது, தொலைவில் உள்ள உலகம் பற்றிய உன் அறிவு தெளிவற்றது என்கிறார். தான் அறியாத உலகம் பற்றி அவன் நடைமுறை கோட்பாடுகளை உருவாக்குகிறான். அவை பயன்படுவதில்லை. ஏனெனில் இவனது அமைவுகளின் நோக்கமும் அவற்றின் அமைவுகளும் வேறு வேறானவை. சூஃபி ஞானி தானூன் புத்தரை போல் தன்னை சுற்றிலும் நெடுந்தூரத்திற்கு ஒளியை பரப்பியவர். அவரது பார்வையே பலரையும் அமைதிப்படுத்தும் சக்தி வாய்ந்தது. ஹசன் ஞானம் பெறுமுன் ரபியா அவரை பார்த்து சிரித்தாளாம். ஓ ஹசன், இது என்ன பைத்தியக்காரத்தனம், கதவு திறந்துதான் உள்ளது என்று. அதேபோல் எகிப்திய சூஃபி குரு தானூன் வாழ்விலும் ஒரு பெண் அவரை விழிக்க செய்தாள். ஞான தேடலின் போது ஒருமுறை தானூன் பாலைவனத்தினூடே நெடுந்தூரம் பயணம் செய்து களைப்புற்றார். கிராமம் ஒன்றை அவர் அணுகிய போது ஒரு வீட்டின் கூரை மீது ஓலைகளை அடுக்கி கட்டிக்கொண்டிருந்த ஒரு பெண் அவரை பார்த்து சிரித்தாள். குழம்பி போன தானூன், எதற்காக பைத்தியம் போல் என்னை பார்த்து சிரித்தீர்கள் என்று கேட்டார். நீர் இந்த கிராமத்தை அணுகிய போது உமது கம்பளியைக் கண்டு சூஃபி ஞானி என்று எண்ணினேன். பிறகு உமது முகத்தை கண்ட பின்பே நீர் குரு அல்ல, சீடர்தான் என்று எண்ணினேன். அருகில் நெருங்கி பார்த்த பின்புதான் நீர் சீடர் கூட அல்ல, வெறுமனே ஞானம் தேடி அலைபவர் என்று நினைத்தேன். பிறகு உமது கண்கள் சொல்லின நீர் ஞானத்தை தேடி அலைபவர் கூட இல்லை என்று. ஞானத்தை தேடுகிறேன் என்ற எண்ணத்திலேயே பெருமிதம் கொள்ளும் ஒரு சவடால் பேர்வழிதான் நீர் என்று எனக்கு அப்போது நன்றாக தெரிந்தது. அதனால் தான் சிரித்தேன் என்றாள் அவள்.
மகாபாரதத்தில் தவசீலனான கொங்கணவன் கோபமாக முறைத்தபோது கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று கேட்டு அதிர வைத்தாளாம் ஒரு பதிவிரதை. அது போன்ற சம்பவங்கள் சூஃபி கதைகளிலும் உண்டு. சூஃபி என்றால் கம்பளி. பாலைவன பகுதிகளில் கம்பளி அணிவது என்பது விசித்திரம் நிறைந்த செயல்தானே. கம்பளி உடைகளுடன் திரிவதால் இவர்களை சூஃபிகள் என்றனர் மக்கள். அதுவே பின்னர் நிலைத்து விட்டது. பௌதீகவியல் கூறுகிறது, குளிர்காலத்தில் கம்பளி உங்களுக்கு கதகதப்பூட்டுவதாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பது தவறு. உண்மையில் கம்பளி எந்த கதகதப்பையும் உங்களுக்கு ஊட்டுவது இல்லை. வெட்ட வெளியில் போட்டு வைத்தால் சாதாரண துணிகளை விட கம்பளிதான் பனியில் அதிகம் ஈரமாகும். உங்களுக்கு நீங்களே கதகதப்பு ஊட்டிக்கொள்ளவே கம்பளி உங்களுக்கு உதவும். இன்னும் சொல்லப்போனால் கம்பளிக்குதான் நீங்கள் கதகதப்பு தருகிறீர்கள். அதுபோல் வெளியிலிருந்து எந்த ஞானமும் எவராலும் வருவதில்லை. உன்னை நீயே மூடிக்கொண்டு உனக்கு உள்ளிருந்தே உனது ஞானத்தை நீ அடையலாம் என்பதன் குறியீடாகவே கம்பளிகளுடன் அவர்கள் திரிந்தனர். கம்பளிப்பூச்சி கூட்டுப் புழுவாகி வண்ணத்துப் பூச்சியாக சிறகடித்து பறப்பது போல் சராசரியாக உள்ள ஒரு அவலட்சணமான மனிதன் தன்னுள் சுருங்கி சுருண்டு உரு மாற்றம் பெற்று வண்ணத்துப் பூச்சியாக பறக்கலாம் என்பதை உணர்த்தவே சூஃபிகள் கம்பளிகளுடன் திரிந்தனர் என்றும் கூறலாம். தன் அங்கிக்கும் தனது ஞானத்துக்கும் தொடர்பே இல்லை என்று உணர்ந்த மறுகணம் தானூன் தன் தமது அங்கியை உதறி எறிந்தார். பிறகு இருபது வருடங்களாக அவர் எங்கிருந்தார் என்பதை கூட எவரும் அறியவில்லை. பிறகு ஒரு நாள் எகிப்தில் மீண்டும் அவர் காணப்பட்டார். அப்போது அவரது முகம் நிர்மலமாக காணப்பட்டது. அவர் கண்கள் அபாரமாக ஜொலித்தன. இத்தனை நாள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டனர் பலரும். ஒன்றும் செய்யவில்லை என்றார் தானூன். எதை செய்தாலும் அங்கே நான் என்பது வந்துவிடுகிறது. எதை செய்ய முடியும் அதன் பின்பு? தானூனிடம் ஒரு இளைஞன் சூஃபிகள் பற்றி குறைவுபட பேசினான். மோதிரம் ஒன்றை அவனிடம் தந்த அவர், இதனை கொண்டு போய் காய்கறி சந்தையில் இதற்கு என்ன விலை தருவார்கள் என்று கேட்டு வா என்றார். சந்தையில் போய் அந்த மோதிரத்திற்கு விலை பேசிய அவன், இதற்கு ரெண்டு வெள்ளிக்காசு தர முன் வந்தார்கள் என்றான். சரி, இதை கொண்டு போய் ஒரு நகைக்கடையில் வியாபாரம் பேசு என்றார் அவர். நகைக்கடைக்கு போய்விட்டு திரும்பி வந்த அவன், இதற்கு அங்குள்ளவர்கள் நூறு பொன் தருவதாக சொல் சொல்கிறார்கள் என்றான். நகையை மதிப்பிட நகைக்காரனால் தான் முடியும். காய்கறியை கடைக்காரனால் அது முடியாது. அதுபோல் சூஃபிகளை மதிப்பிட நீயும் சூஃபியாக இருந்தால் மட்டுமே முடியும் என்றார் தானூன். ஞானி பகாவுதீன் தன்னை தேடி வந்த ஒருவரிடம் ஆன்மீக நூல்களை கற்பதை முதலில் நிறுத்து என்றாராம் கோபமாக. போதனைகள், நெறிமுறைகள் இவற்றால் ஒருவர் இன்னொருவரின் பிரதிபிம்பமாக ஆகலாமே தவிர அதற்கு பிறகு அவன் தனது சுயத்தை இழந்து விடுவான். உன் சுயத்தை நீ அடையாதவரை உன்னால் எதையும் பெற முடியாது. நோன்புகளிலும் விரதங்களிலும் தீவிர பற்றுடைய ஒருவன் சூஃபி ஞானி பயாசித்தை சந்தித்தான். எனக்கு எப்போது இறைவனின் அண்மை கிடைக்கும்? அவன் கேட்டதற்கு பயாசித் சொன்னார், அதற்கு நூறு வருடங்கள் ஆகும் என்று. நூறு வருடங்களா என்றான் அவன் அதிர்ச்சியுடன். அதுவே குறைவு. புனிதம், பரிசுத்தம் என்று உன் மனதுக்குள் நீ கட்டியிருக்கும் அகந்தை என்னும் கோட்டை இடிய குறைந்தது நூறு வருடங்களாவது ஆகும். அதன் பிறகுதான் நீ வெளி மனிதனையே பார்க்க முடியும். அதற்கு பிறகல்லவா நீ இறைவனை காண்பது நடக்கும் என்றார் அந்த ஞானி.
மூச்சு விடுபவன் சென்ற ஆண்டு இத்தனை மூச்சு விட்டேன் என்று எண்ணுவதில்லை. தூங்குபவன் இத்தனை மணி நேரங்கள் இவ்வளவு ஆண்டில் தூங்கினேன் என்று கணக்கிடுவதில்லை. ஆனால் பக்திமான்கள் எனப்படுபவர்கள் நான் பதினைந்து வருடமாக விடாமல் நோன்பு இருக்கிறேன், இருபது ஆண்டுகளாக விடாமல் சபரிமலை சென்று வருகிறேன் என்று சர்வ சாதாரணமாக சொல்வதை கேட்க முடியும். ஆத்மார்த்தமாக செய்யப்படுபவை வழக்கமாக்கப்படும்போது அங்கே மனமும் அகந்தையும் மட்டுமே இருக்கும். சூஃபி ஞானி மாரூஃப் கார்கியின் சீடர்களில் ஒருவன். மகா அறிவாளியாக இருந்தான் அவன். அவனுடன் பேசிய பிரபு ஒருவர் அவனது நுட்பமான அறிவாற்றலைக் கண்டு வியந்தார். அவனது ஞாபக சக்தி, தர்க்கவாதம் அனைத்தையும் கண்டு பாராட்டிய அவர் ஞானி மரூஃபிடம் சொன்னார், இவன்தான் உங்கள் சீடர்களிலேயே முதன்மையானவன் என்று எண்ணுகிறேன். இவன்தான் இருப்பவர்களிலேயே அடி மடையன் என்றார் மரூஃப். இவன் மனம் பூராவும் தகவல்களால் நிரம்பி வழிகின்றது. நூல்களை கற்பதிலேயே இவன் காலம் ஓடிவிட்டால் இவன் என்றைக்கு வாழ்க்கையை புரிந்து கொள்வது? ஞானம் என்பது அதற்கும் அப்புறம்தானே என்றார் வருத்தத்துடன். எல் மஹதி அபாசி கூறுவார், ஒன்று உனக்கு மறுக்கப்பட்டால் உனக்கு அதை பிறர் அளித்தாலும் உன்னுள் உள்ள ஏதோ ஒன்று அதை உனக்கு கிடைக்காமல் தடுத்துவிடும் என்று. உள் மனதுக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை சூஃபிகள் வேறு எதற்கும் அளிப்பதில்லை. உன் உள்ளே அதற்கான கனல் மூண்டு விட்டால் பின்னர் எல்லாம் தாமே வந்து சேரும். உள்ளே அதற்கான கனல் இன்றி வெறும் நூல்களினால் பெற்ற ஞானம் என்பது கழுதை பொதி சுமப்பது போல் நமது மனம் சுமந்து கொண்டு திரியும் ஒரு சுமைதான். இயற்கையில் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவையே. சூஃபி ஞானி ஷிப்லி கூறுகிறார், இங்கே ஒரு இலை அசைந்தால் அங்கே ஒரு நட்சத்திர மண்டலமே அசையும் என்று.